ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாக்க, நியூ இயர் வந்துருச்சு இல்லைங்க. நான் வருஷ வருஷம் திருத்தணி முருகர் கோயில்ல ஒரு விஷயம் வேண்டிப்பேன், ஓகேவா? அது அந்த வருஷத்துக்குள்ள நடந்துருச்சுன்னா அடுத்த வருஷம் நான் அதே வேலையை பண்ணுவேன். என்ன வேலை அப்படின்னாக்க, நம்ம எப்பவுமே வேண்டிப்போம், வேண்டிக்கிட்டு Muruga நீ எனக்கு இது பண்ணி கொடுத்துட்டா நான் இதை செய்வேன் அப்படின்ட்டு நம்ம முருகன்ல கடவுள்கிட்ட அப்படிதான் வேண்டிப்போம். நான் அப்ப முருகரை நம்பி வந்த காலத்துல வந்து இன்னைய வரையும் நான் வேண்டிட்டு இருக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு விஷயம் வேண்டிப்பேன். நான் முதல் முதல்ல 2021ல, ஓகேவா, எல்லா நியூ இயர்க்கும் 2021ல இருந்து இன்னைய நாள் வரையும் நியூ இயர் அன்னைக்கு நானும் என் ஹஸ்பண்டும் கண்டிப்பா முருகர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அதுவும் திருத்தணி முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டு வருவோம். ஏன்னா அன்னைக்கு எங்களுக்கு நடந்த விஷயத்த இன்னைய வரையும் நாங்கள் மறக்காம செய்யணும் அப்படின்ட்டு இது பண்றதுதான். ஸோ நான் 2021ல நான் போயிட்டு வேண்டிக்கும் போது கேலண்டர் வாங்கணும். எப்பவுமே திருத்தணி முருகர் கோயில்ல வந்து இந்த மாதிரி கேலண்டர் தருவாங்க. 20 ரூபாய் தான் அந்த கேலண்டர், ஓகேவா? ஸோ இந்த கேலண்டர் வாங்கணும். வாங்கும்போது நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, Muruga நீ கண்டி எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தீங்கன்னாக்க நான் அடுத்த வருஷம் ஒரு 50 கேலண்டர் வாங்கி நான் வந்து எனக்கு பிடிச்சவங்க எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே அவங்க வீட்டுல எடுத்து போயிட்டு நான் வைக்கிறேன் உன்னை. அவங்க இந்த வருஷத்துல அந்த 365 நாள்ல ஒரு நாளாவது உன்னை பார்த்து Muruga எனக்கு நீ இதை பண்ணு அப்படின்னு வேண்டிப்பாங்க, அவங்களுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்று அப்படின்னு நான் நினைச்சேன், ஓகேவா? அப்படி வேண்டி எனக்கு 2021லயே கன்ஃபார்ம் ஆச்சு. பிப்ரவரி மாசம் டெலிவரி செப்டம்பர்ல ஆச்சு. அப்பதான் லக்கி பிறந்தான். ஸோ முருகர்கிட்ட வேண்டதுனால அடுத்த வருஷம் 2022ல நாங்கள் 50 கேலண்டர் வாங்கி எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையுமே எடுத்து போயிட்டு நாங்கள் சேர்த்தோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் அப்படின்னும் போது நமக்கு ஒவ்வொரு வருஷம் ஒரு ஒரு வேண்டுதல் வரும் இல்லையா? ஸோ 2022ல ஒரு வேண்டுதல் வச்சேன், ஓகேங்களா? அதுவும் நிறைவேறி நான் 2023ல என்ன பண்ணேன்னா 50 கேலண்டர் 100 கேலண்டரா கொடுக்க ஆரம்பிச்சேன். 2023ல நான் ஒரு வேண்டுதல் வச்சேன், அது நிறைவேறி நான் 100 கேலண்டர் வந்து 150 ஆக்கல, நான் இந்த 100ஏ கண்டினியூ பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய என்ன சொல்றதுன்னா நம்ம இதுதான் முடியும் அப்படின்னு நினைச்சுப்போம் இல்லையா? ஸோ அந்த 100ஏ என்னால் தர முடியிற அளவுக்கு நீங்க உருவாக்குங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த 100ஏ நான் கொடுத்தேன். 2024ல நான் வந்து பெருசா எந்த வேண்டுதலும் எங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நீ கொடுத்தா போதும் Muruga அப்படின்னு நான் வேண்டினேன். அவர் வந்து எனக்கு, அதாவது ஹனிபி இப்ப பிறந்திருக்கான் இல்லையா, ரெண்டாவது குழந்தை, நான் பிரெக்னென்ட் 2024 தான் ஆகுனேன். இப்போ செப்டம்பர்ல டெலிவரி ஆச்சு. ஸோ இந்த வருஷம் 2025க்கு நாங்கள் கேலண்டர் வாங்கணும் இல்லையா? 2024ல என்ன ஆச்சு அப்படின்னாக்க, எங்களுக்கு நியூ இயர் அன்னைக்கு கேலண்டர் கிடைக்கல, ஷார்டேஜ் ஆயிடுச்சு. அதாவது கேலண்டர் வந்து ஒரு 2-3 டேஸ் கழிச்சு தான் கிடைச்சிச்சு. நாங்கள் 100 வாங்கணும் அப்படின்னு சொன்னபோது, இல்லைம்மா இப்போ சப்ளை ஆகலை, இன்னும் ஒரு 2-3 நாள் ஆயிடும் அப்படின்னாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அடுத்த வருஷம் வந்து வாங்கணும்னாக்க சஷ்டி அன்னையிலேருந்தே நாங்கள் கேலண்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, 2024 இந்த சஷ்டி ஆரம்பிச்சிச்சு இல்லையா, அப்போவே என் ஹஸ்பண்ட் போயிட்டு 100 கேலண்டர் வாங்கிட்டாரு.
ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னாக்க, நம்ம வந்து இந்த 100 கேலண்டர்ல நம்ம வீட்டுக்கு அப்படின்னு ஒரு 2-3 கேலண்டர் எடுத்துப்போம். மீதி 97 கேலண்டரை நமக்கு தெரிஞ்ச ரொம்ப நம்பிக்கையா முருகரை வேண்டுறவங்க கிட்ட எடுத்துன்னு போயிட்டு சேர்ப்போம். அவங்க ஒரு நாள்ல 2 நாள் நம்ம முருகரை பார்த்து வேண்டிப்பாங்க. நம்ம அப்பா முருகரை பார்த்து என்ன கேட்டுப்பாரு, கண்டிப்பா எனக்கு இது வேணும் அப்படின்ட்டு ஒரு வேண்டுதலை வைப்பாங்க. அவங்க வீட்லயும் முருகர் போயிட்டு உட்கார்ந்து சரி பண்ணி அவங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. ஓகேவா? நான் வேண்டது என்னன்னா, Muruga நான் வந்து எனக்கு நீ நான் கேட்கறது இல்லை, எனக்கான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு ஏற்றம் கொடுக்கும்போது நான் உன்னை எடுத்துட்டு போயிட்டு ஒரு 100 பேர் வீட்டுல சேர்க்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து வேண்டி எனக்கு 2024 என் வாழ்க்கையில ஒரு மாற்றமா குழந்தையே கிடைக்குமா அப்படின்ற ஒரு காலத்துல எல்லாரும் நினைக்கும் போது என் வாழ்க்கையில லக்கியும் இப்ப ஹனிபியும், அதாவது செங்கதிர் வேலனையும் விசாக வேலனையும் 2 வேலன்களையும் கொடுத்தவர் அப்படின்னாக்க நம்ம முருகர் தான். அதுலயும் குறிப்பா திருத்தணி முருகர் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப சென்டிமெண்டானவர். ஏன்னா நான் பிறந்த ஊரு, அடிக்கடிக்கு எனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் முருகர்கிட்ட தான் நான் போயிட்டு நிற்பேன், Muruga என்ன இது அப்படின்ட்டு. அதுலயும் வந்து என்ன சொல்றதுன்னா, அந்த நியூ இயர் அன்னைக்கு நைட்டே வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும், படி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து என்னன்னாக்க அதை பத்தி நான் டீட்டெயிலாவே ஒரு வீடியோ போடுறேன். வாழ்க்கையில என்ன ஒரு கஷ்டமா இருந்தாலும் அந்த படி பூஜையில கலந்துக்கிட்டு அந்த 365 படிக்கட்டு, ஓகேங்களா? நம்ம எனக்கு தெரிஞ்சு இந்த முருகர் கோயில் அப்படின்னா அந்த 365 படிக்கட்டு வந்து 365 நாளை குறிச்சு ஒவ்வொரு நாளுக்கான ஏற்றத்தையும் குறிக்கக்கூடியதுதான் அந்த திருத்தணி முருகர் கோயில். ஸோ நான் வந்து என்னன்னாக்க வருஷம் வருஷம் என்னால் ஏற முடியலன்னா கூட நம்ம பைக்லேயே நம்ம ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் நல்ல ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அன்னைக்கு முருகரை எப்படியாவது பார்த்துட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு வருவோம், Muruga அடுத்த வருஷமும் நாங்கள் ஒரு 100 கேலண்டரை எடுத்துட்டு போயிட்டு எல்லார் வீட்லையுமே நாங்கள் சேர்க்கணும் அப்படின்ட்டு. இதுதான் நான் முருகர்கிட்ட கேலண்டருக்கும் திருத்தணி முருகருக்கும் உள்ள இது கனெக்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் முதல் முதல்ல வந்து தற்செயல தான் வேண்டிக்கிட்டேன், Muruga எனக்கு குழந்தைய கொடுங்க, நான் வந்து ஒரு 50 பேர் வீட்டுல உன்னை எடுத்துட்டு போயிட்டு சேர்க்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ இன்னைய நாள் வரையும் வருஷம் வருஷம் நான் வேண்டிக்கிட்டே வரேன். கிட்டத்தட்ட 4 வருஷமா வந்து நாங்க கேலண்டர் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நான் வேண்டியிருக்கேன் இந்த வேண்டுதல் பிடிச்சிருந்தா அதே மாதிரி வேண்டி பாருங்க. நம்ம எப்படி வேணாலும் நம்ம முருகரை நம்ம முழுசா நம்பும் போது அவர் கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நான் அந்த மாதிரி எனக்கான முடிஞ்ச சின்ன விஷயமா அப்படின்னு நினைக்கிறது அப்படின்னாக்க, திருத்தணி முருகர் கோயில்ல நான் வந்து திருத்தணியில எப்பவுமே கேலண்டர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுலயும் வந்து போன வருஷம் வரையும் வந்து எப்படின்னாக்க வெறும் நம்ம திருத்தணி முருகர்ல வள்ளி தேவியானி அம்மையோட முருகர் இருக்க மாதிரி கொடுத்தாங்க. இந்த வருஷம் 2025 தான் புதுசா என்ன பண்ணிருக்காங்கன்னா வேல். ஓகேங்களா? இது வரையும் வேல் போட்டு அவங்க கொடுத்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ இதுதான் வந்து முதல் தடவையா வேல் போட்டு டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. திருத்தணி முருகர் ரொம்ப அழகா இருக்காரு. ஓகேங்களா? அவர்கிட்ட நீங்க வேண்டிக்கோங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே ஒரு 100 பேர்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு திருத்தணி முருகரை சேர்த்துருவேன். உங்களுடைய வேண்டுதலை இது மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே சொன்னேன் நான் முருகருக்கு எப்படியெல்லாம் நேர்த்திக்கடன் பண்றேன் அப்படின்ட்டு. இது ஒரு விஷயம். இன்னும் வந்து தைப்பூசத்துக்கு நான் ஒரு பெரிய வேண்டுதல் வேண்டினேன், அதை நிறைவேற்றிருக்காரு. அதனால தைப்பூசத்துக்கு அதை நான் நிறைவேற்றணும் அப்படின்ட்டு இருக்கேன். என்னோட நேர்த்திக்கடன் என்னால முடிஞ்சது சின்ன விஷயம், அவர் எனக்கு செய்யும் போது நான் அவருக்கு திருப்பி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம். ஓகேவா? அவரை எத்தனை பேர் வீட்டுல சேர்க்க முடியுமோ அப்படி சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சதுதான் இந்த கேலண்டர் விஷயம். ஓகேங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால பண்ண முடியும் அப்படின்னா நீங்களும் பண்ணுங்க. போன வருஷம் இந்த மாதிரி மாடல்ல தான் கேலண்டர், அதாவது திருத்தணி முருகர், இதுதான் வந்து திருத்தணி முருகருடைய இதுவு. ஓகேங்களா? ஸோ முருகர் கோயில், அதுக்கப்புறமா வந்து வள்ளி தெய்வயானி அம்மையோட அப்பன் முருகர் இருக்காரு. இந்த மாதிரி தான் இருந்துச்சு போன வருஷம். பட் இந்த வருஷம் தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க இந்த வேல் டிசைன் போட்டு வந்திருக்கு. இந்த வருஷம் வேல் டிசைன் போட்டு வந்திருக்கு. ஓகேவா? அப்போ முருகர் கிட்ட வந்து நம்ம வேண்டும் போது ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டே இருக்குங்க. என் வாழ்க்கையில என் அனுபவத்துல சொல்றேன், நம்ம வந்து Muruga நீ எனக்கு பண்ணியாகணும், அப்பா எனக்கு உன்னை தவிர வேற யாருமே கிடையாது அப்படின்னு நம்ம அவரை முழுசா சரணடையும் போது அவர் வந்து கண்டிப்பா பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் பெருசா எந்த பிரச்சனை வந்தாலும் வேற எதையுமே யோசிக்கிறதில்ல. Muruga உனக்கு தெரியும், நீ என்ன வழி நடத்தி எடுத்துட்டு போ, கண்டிப்பா இந்த பிரச்சனையில இருந்து என்னை எடுத்துட்டு வா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு இப்ப முருகர் எல்லாத்தையுமே கொடுத்துட்டே இருக்காது, ஆனா பிரச்சனைகள் வராமலாம் இருக்காது. பிரச்சனைகளோடு தாண்டி நமக்கு நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்குறாரு பாத்தீங்களா, அதுவே பெரிய விஷயம் தான். என் வாழ்க்கையில குழந்தை இருக்குமா அப்படின்ற ஒரு காலத்துல இன்னைக்கு 2 ஆண்மகனை வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு மகா கந்த சஷ்டியும் அப்புறம் முருகர் கிட்ட நான் வேண்டுதலும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்காக தான் நான் நேர்த்தி கடனா என்ன பண்ணேன் அப்படின்னா, லக்கிக்குமே திருத்தணி முருகர் கோயில போயிட்டு செங்கதிர் வேலன் அப்படின்னு பேர் வச்சேன். இப்போ ஹனிபிக்குமே வந்து நான் முருகர் கோயில போயிட்டு விசாக வேலன் அப்படின்ட்டு பேர் வச்சேன். அதுவும் கார்த்தி மாசத்துல 2 பேருக்கும் வச்சேன். ஏன்னா அந்த அன்னைக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டு கார்த்தி மாசத்துலயே நான் செலக்ட் பண்ணி 3வது மாசம் குழந்தைங்களுக்கு 2 பேருக்குமே நான் பேர் வச்சேன். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த விஷயம் வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் முருகர் எந்த அளவுக்கு நம்புறேன் அப்படின்னா, எனக்கு பெரிய அளவுல நான் திருத்தணியிலே பிறந்தாலும் பெரிய அளவுல நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் என் வாழ்க்கையில நான் அன்னைக்கு Muruga நீ எனக்கு பண்ணணும் அப்படின்னு நான் நிற்கும் போது அவர் எனக்கு துணையா நின்னாரு. இன்னிய நாள் வரையும் நான் அவருக்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்கேன். Muruga நீ தான் எனக்கு, நீ தான் எனக்கு, நீ தான் எனக்கு அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம நம்பிக்கையோட போயிட்டு போனா அவர் நம்மளை கீழவே விட மாட்டார். நம்மளை ஏதாவது ஒரு பிரச்சனைகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்மளை மேல் நோக்கி எடுத்து போயிட்டே இருப்பார். அதுதான் நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். ஓகேங்களா? உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கீங்களா, முருகர் கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வந்து முருகரை வேண்டிக்கோங்க. ஏன்னா எனக்கு நடக்குமா அப்படின்னு நான் யோசித்தப்போ எனக்கு இன்னைக்கு 2 குழந்தை இருக்கு அப்படின்னா அதுக்கு நான் வேற எந்த காரணமும் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? முருகர் அப்ப முருகர் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டே போவேன். ஏன்னா நமக்கு நடக்குமா அப்படின்ற விஷயத்த நடக்க வச்சவர் அவர் தான். ஓகேங்களா? ஸோ நம்பிக்கையோட நீங்க முருகரை வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். இந்த மாதிரி வேண்டுதல் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் வேண்டிக்கிட்டேன். அதனால நான் இப்போ சொல்றேன், நீங்க யாராவது திருத்தணி பக்கத்துல இருக்க இல்ல வேற ஏதாவது ஒரு கோயில கூட Muruga நான் உன்னை வந்து ஏதாவது கேலண்டர்ஸோ இல்லை டைரியோ ஏதோ ஒண்ணு Muruga நான் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரா இருந்தாலும் அவங்க வீட்டுல எடுத்து போயிட்டு நான் சேர்க்கிறேன். ஏன்னா நான் இன்னிய நாள் வரையும் எனக்கு தெரிஞ்சு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. எனக்கு அது அவங்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்க இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் இந்தப்பா இந்த கேலண்டர் எடுத்து போயிட்டு உங்க வீட்டுல மாட்டிக்கோங்க.
எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறவங்க யாருக்குமே வந்து இந்த கேலண்டர் இருக்கும்போது நீங்க வீட்டுல மாட்டிக்கோங்க, நீங்க பார்த்து வேண்டி பாருங்களேன், இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இதை நான் நிறைய பேர் கொடுத்து அவங்களும் இந்த வேண்டுதலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். மகா கந்த சஷ்டி விரதம் எந்த அளவுக்கு இருந்து குழந்தைங்க நிற்கிதோ அதே அளவுக்கு நான் இந்த கேலண்டரையும் நம்புவேங்க. ஏன்னா நான் வேண்டிப்பேன், Muruga இது நடக்கும். ஏன்னா எனக்கு நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலுக்கும், ஆனா நடக்காம போயிடும். அதுக்கப்புறம் ஐயோ நடக்கலையே அப்படின்னு நினைப்பேன், ஆனா சட்டுன்னு நடக்கும். ஓகேங்களா? ஸோ முருகரை நான் நம்பி வேண்டும் போது அது கடைசியா எனக்கு வந்து கை கூடும் அப்படின்ற நம்பிக்கை எப்பவுமே இருக்கு. ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு நம்பிக்கை அப்படின்னாக்க, இது என்ன வேணாலும் சரிங்க, இது எனக்கு நடக்குங்க அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கை. ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், உடனுக்குடனே எல்லாம் இருக்காது. என்னோட 2 ப்ரெக்னன்சியுமே சரி ரொம்ப கஷ்டமானதான். இன்னைய நாள் வரையும் என்னோட வீடியோஸ் பாக்குறவங்களா இருந்தா கண்டிப்பா தெரியும், ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஒவ்வொரு மாசத்தையும் கடக்கிறது கஷ்டமா போகும், டெலிவரி கஷ்டமா இருக்கும், எல்லாத்தையும் கடந்து கடைசியில ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார் முருகர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்பன் முருகர் வந்து எனக்கே உரியவர் அப்படின்ற அளவுக்கு நான் வந்து நம்பிக்கையா இருக்கேன். ஏன்னா நான் வேண்டது கண்டிப்பா அது வந்து அவர் கொடுக்குறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி கேலண்டர் உங்களுக்கும் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வேண்டி அடுத்த வருஷம் உங்களுக்கு நடந்த பிறகு அந்த வருஷம் நியூ இயர் அன்னைக்கே ஒரு 50 கேலண்டர் 100 கேலண்டர் உங்களால எவ்வளவு முடியுதோ அதை வாங்கி உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு 100 பேர் வீட்டுல அப்பன் முருகரை எடுத்துட்டு போய் சேருங்க, ஒரு நல்ல ஏற்றமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? இது நான் பண்ற நேர்த்தி கடன், சின்ன நேர்த்தி கடன் தான். என்னுடைய வேண்டுதல் எல்லாமே நடந்ததுனால இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒண்ணு, நான் என் குழந்தைங்களுக்கு முருகருடைய பேரு முருகர் சன்னதியிலேயே வச்சேன். அதுக்கப்புறமா இந்த கேலண்டர் வருஷம் வருஷம் வாங்கி நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொன்னு வந்து தைப்பூசத்துக்கு ஒரு பெரிய வேண்டுதல் வச்சு அதை நிறைவேறிடுச்சு. அது தைப்பூசத்துக்கு தான் நான் பண்ண போறேன். பண்ணும்போது நான் கண்டிப்பா அந்த வீடியோ சொல்றேன். ஓகேங்களா? என்ன விஷயம், ஏன் என்ன மாதிரியான நேர்த்தி கடனை நான் பண்றேன் அப்படின்றது. குழந்தை பிறந்ததுக்குன்னு நான் திருச்செந்தூருக்கு ஒரு நேர்த்தி கடன் வச்சிருக்கேன், அதையும் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னா நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நேர்த்தி கடன் எப்படி இருக்குன்றது மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? முருகரை நம்புங்க, கண்டிப்பா நல்லது பண்ணுவார். குழந்தை வேணுன்றவங்களும் மகா கந்த சஷ்டி விரதம் இல்லாம மாத மாத சஷ்டி, அது வளர்ப்புறை தேய்பிறை ரெண்டுமா இருந்தாலும் இருங்க. ஏன்னா அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா கொடுப்பாரு. கிருத்திகை விரதமும் இருங்க. ஓகேங்களா? ஏன்னா நாங்க இன்னைய நாள் வரையும் நான் வந்து ஃபீட் பண்றதுனால இருக்கிறதில்ல. பட் என் ஹஸ்பண்ட் வந்து சஷ்டி, வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கிருத்திகை இந்த 3 நாளுமே இருப்பாரு. அதே மாதிரி வந்து மகா கந்த சஷ்டி விரதம் நானும் கூட சேர்ந்து இருப்பேன். அப்படி என்னால் இருக்க முடியலனாலும் அவர் 6 நாள் வருஷம் வருஷம் இருந்துட்டே தான் இருக்காரு. 7வது நாள் தான் நாங்க விரதத்தை நிறைவு பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்க மகா கந்த சஷ்டி விரதம் இல்லைன்னா கூட அப்பன் முருகரை நம்பி மாத மாத சஷ்டியை நீங்க இருந்துட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில குழந்தை பாக்கியம், அது மட்டும் இல்லாம உடம்புல எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே சரி பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்க விரதம் இருந்து முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். சின்ன சின்ன நேர்த்தி கடனையும் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தோணுனதை பண்ணேன், அதை நான் வீடியோவா ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க. Okay, bye.